நொதித்தல் முறை.
3 மணிக்கு முழிச்சாங்க.
என்னது மாமா இது?
தேங்காய்.
ஆ.
தேங்காய் எண்ணெய் எதுக்காக ஊற்றுறோம்?
இந்த பதத்துக்கு வரணும்ல.
அப்படிங்களா? இதான் அடுப்பு. இவ்வளோ ஆழமாக இருக்கேண்ணே அடுப்பு.
ஆமாம், அது ரெண்டு பேரும் இப்போ இது என்ன தண்ணி ஊற்றுறேன்?
சரி.
ரெண்டு தாரம் கண்டையில.
இது ரெண்டு பேரும் கிண்டுவோம். அண்டா அரை அரை அண்டா கூச்சார் வரும்.
அப்போ இன்றைக்கி வந்து பதனி ரொம்ப கம்மியாக வந்திருக்குது.
இப்போ இப்படி ஊற்றுறான், இது இப்போ எதுன்னு பண்ணுறான்.
சரிண்ணா சரிண்ணா. எப்படின்னா
அந்த கருப்பட்டிலாம் ஒட்டாமல் வர்றதுக்கு காரணமே அந்த சிரட்டாச்சியை ஊற போட்டு அதில் தூசி இல்லாமல் அழுக்கு இல்லாமல் அதில் கீழே துணி விரித்து அதை பக்குவமாக ஊற்றுனாத்தான் அந்த கருப்பட்டி வந்து நாகரிகத்துக்கு வரும். அது மருந்து பொருளுக்கெல்லாம் போகிறது கருப்பட்டி.
ஓ அப்படியா?
ஆமாம், அதில் சாதாரணமானதில்லை.
சரிண்ணா.
கருப்பட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு மருந்து பொருள்.
ம்.
அப்போ அதை வந்து நம்ம நாகரிகமாக கொடுத்தா தான் மற்ற வாங்குற கஸ்டமர் பார்த்துட்டு இதுதான் உண்மையான கருப்பட்டி அப்படிங்கிறது மாதிரி அவங்களும் பார்த்து கேட்குறதுக்கோ அதை சாப்பிட்றதுக்கோ ஓரளவு அதை ருசித்து பார்த்து தான் முக்கால்வாசி மக்கள் விரும்புவாங்க.
மத்தியானம் இங்கே வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை ருசிக்காத நிலைமையில போய் கருப்பட்டி சமயத்தில் ஏச்சிடுறாங்க. சிலர் சர்க்கரையை போட்டு காய்ச்சி அதையும் ஏச்சி கருப்பட்டின்னு ஊற்றி விட்றாங்க. அது வந்து இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல ஊற்றுவாங்க. அது எப்படின்னு கேட்டால் அந்த சர்க்கரையோட போட்டு ஊற்றுறது வந்து இங்கே வச்சு ஊற்ற மாட்டாங்க.
சரி.
அப்போ நம்மள்ட்ட இருந்து கருப்பட்டியை வாங்கிட்டு போய் கொஞ்சம் கருப்பட்டியை அப்படியே வளக வச்சு அதில் சர்க்கரையை போட்டு கிண்டி அதை கருப்பட்டிங்கிறது விற்கிறது இது உண்டு.
ம்.
ஒரிஜினல் கருப்பட்டி இதுதான் ஒரிஜினல் கருப்பட்டி. நம்ம பனையிலேருந்து இறக்குறது.
சரிண்ணா, அந்த பதனியை வந்து உருவாக்குறதுக்கு வந்து பதனியில் வந்து என்னென்ன சேர்க்குறீங்க?
பதனியில் ஒன்றும் சேர்க்க மாட்டோம். மொத்தத்தில் பனையில் ஏறி அதை இடுக்கி ரெடி பண்ணி அந்த பதநீர்னு ஒன்று விழுக போகும்போது சுண்ணாம்பு ஒன்று மட்டும் ஆகும்.
சரிண்ணா.
பதனி அந்த பதனி சளிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து சுண்ணாம்பு.
ம்.
அப்போ அந்த சுண்ணாம்பு போடாமல் இருந்துச்சுன்னா அது கல். அது புது கலையமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கல்.
சரி.
அது ரெண்டு நேரம் இறக்கி குடிக்கலாம்.
ம். சரி.
அதே இதில் இது சுண்ணாம்பு போட்டு அந்த பதனியை மறுபடியும் இறக்கி அதை ரெண்டாவது அப்படியே வந்து அதில் இருக்கிற தூசி துப்புரவு அந்த வண்டு வரலி இப்போ மற்றபடிக்கு இது எறும்பு இது கிடக்குது அப்படின்னா அதெல்லாம் வடியை கட்டி ஒரு தட்டை வச்சு வடியை கட்டி அதை ரெண்டாவது கரெக்ட் பண்ணி ஊற்றுறது தான் கருப்பட்டி. இந்த கருப்பட்டி பதத்துக்கு வந்துருச்சு. கருப்பட்டி பதத்துக்கு வந்துருச்சு, ஊற்று.
சட்டையை பார்த்து.
ஆனால் இப்போ சிரட்டாச்சிலாம் கீழே ஒரு ஓட்டை இருக்குது இல்லையா?
ஆமாம், அந்த ஓட்டையில் அந்த ஓட்டையில் இருந்தால் தான் அந்த கருப்பட்டி
அந்த ஓட்டை வந்து எதுக்காக?
அது காத்தாடி காயணும்ண்ணே.
கீழே விழுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்,
இந்த சிரட்டாச்சியில் ஊற்றி இப்போ எவ்வளோ நேரம் கழிச்சுண்ணா எடுப்பீங்க இப்போ கருப்பட்டியை?
ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சா தட்டிடுவான்.
அப்படிங்களா?
ஆமாம், சிரட்டாச்சியில் தட்டி முடித்த உடனே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள கரெக்டி ஆகிடும்.
அதை அப்படி தூக்கணும்னா மறுபடியும் வட்டி அப்புறம் அது ஒன்று.
சரி, இது வந்து எடுத்த பிறகு கிலோ எவ்வளோ, என்ன ரேட்டுக்கு விற்பீங்க?
கிலோ வந்து அது இன்னைக்கு ரேட்டுக்கு அது 2500 ரூவா 10 கிலோன்னு வைங்களேன். அப்போ கிலோ 250 ரூபா ரேட்டு விடுது.
சரி. கிலோ 250 ரூபாயா?
கிலோ 250 ரூபா ரேட்டு எங்கள்கிட்ட எடுக்கானுங்க. அவனுக்கு வந்து 3000 ரூபா ரேட்டுக்கு விற்கான், 300 ரூபா ரேட்டுக்கு விற்கான்.
சரி. உங்கள்கிட்ட இரநூறுவா 250 ரூபான்னு வாங்கிட்டு
250 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் அவன் 3000 கிட்ட 350 ரூபா ரேட்டுக்கு விற்கான் ரேட்டுக்கு.
350 ரூபா.
அப்போ என்னாச்சு, கொட்டா 3500 ரூபா ரேட்டுக்கு விற்க.
சரி சரி சரிண்ணா.
அப்படியே விற்க அதை எப்படி எடுக்க?
ஆ, வலிச்சு
கொண்டாங்கம்மா, லேஸ்ட்டு டேஸ்ட் பார்ப்போம்.
இந்தா இந்தாங்க, பிடிச்சிக்கோங்க. வலிச்சு அப்படியே இதில் சுண்ணாம்பு கொஞ்சம்.
எப்படி இருக்குது கருப்பட்டி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?